எனக்கு ஒரு குட்டி ஆசை என்னன்னா, எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணிருப்பாங்க.
ரீசெண்டாக திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் நடந்து போகும்போது Vijay ரசிகர்களுடைய பேனர் ஒன்று பார்த்தோம். ஆயிரமாவது நாள் விலையில்லா விருந்தகம் அப்படின்னா ஆயிரம் நாள் தொடர்ந்து உணவு கொடுத்துட்டு வராங்களா? எப்படிங்க இது சாத்தியம்? ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, அட இது செம கண்டென்ட்டாக இருக்கேன்னு வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். இது எங்கே பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, இதை பண்ணுறவங்க யாரு, முக்கியமாக இந்த சேவையை பண்ணுற தளபதி ரசிகர்களை பார்த்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்லணும்னு இங்கே போனோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி thalapathy vijay அவர்களை உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Vijay ரசிகர்களோட இந்த மகத்தான செயல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இவங்களை என்கரேஜ் பண்ண மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். thalapathy vijay அவர்கள் ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட பணிகளை நேரடியாகவும் அவர்களுடைய ரசிகர்கள் மூலமாகவும் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இந்த அரசியல் கட்சிக்கு முன்னாடியே அவர் ரசிகர் மன்றங்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்கு.
நல்ல காரியங்களை நம்ம தொடர்ந்து செய்வோம். எங்கெங்க ஏழைங்க இருக்காங்களோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் என் பேர்ல நீங்க செய்யுங்க. இதுதான் எனக்கு நீங்க கொடுக்குற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்னு நான் நினைக்கிறேன். அதே.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஇஎல்சி சர்ச் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மேற்கு மாவட்ட thalapathy vijay ரசிகர்கள் மன்ற சார்பில் நடக்கிற ஆயிரமாவது நாள் விலையில்லா விருந்தகம் விழா. இந்த திட்டம் கொரோனா வந்த காலத்தில் ஏழை எளிய மக்களின் பசியை போகக்கூடிய வகையில் தொடங்கப்பட்டது. அந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் இடைவிடாமல் இந்த பணியை செஞ்சுட்டு வராங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளிய மக்கள் பலர் காலை உணவு இங்கே தான் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஆயிரமாவது நாள் ஸ்பெஷலாக தமிழக வெற்றி கழகத்தின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு பிரகாசம் என்கிற குட்டி அவர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு புடவைகள், கையுறைகள் வழங்கினார். கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் காலை உணவோடு இனிப்பும் வழங்கினார்கள்.
விலையில்லா காலை உணவு வந்து நாங்கள் எங்கள் thalapathy vijay அவர்கள் ஆணைப்படியும் பொருளாளர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆணைப்படியும் நாங்கள் இது கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு எங்கள் தளபதி வந்து அரசியலுக்கு வந்தால் எங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் கட்சி எங்கள் எல்லாருக்குமே வந்து நல்லது செய்வாருன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
என் பேர் மீனாட்சி, தூய்மை பணி வேலை செய்கிறேன். ஒன்றரை வருஷமாக ஆகுது. நான் வந்து அண்ணன் குட்டி அண்ணன் அவர்கள் எங்களுக்கு காலையில் உணவு கொடுக்குறாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் அண்ணன் Vijay வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. எங்களுக்கு எல்லாமே நன்மை செய்வார்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
thalapathy vijay அவர்களின் குட்டி ஆசையை நிறைவேற்றும் இந்த ரசிகர்களின் இந்த மகத்தான பணி மென்மேலும் தொடர Aram சார்பில் வாழ்த்துகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவர்களை கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணணும். நன்றி.